வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாண்டிய அரசர்களுடைய பட்டங்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாண்டிய அரசர்கள் தொடர்ந்து மதுரையே தங்கள் தலைநகராக கொண்டார்கள். பாண்டிய அரசர்களை கூடல்கோன், கூடல் நகர் காவலன், மதுரபுர பரமேஸ்வரன் என்று போற்றுவது மரபாக இருந்தது. அதில் தொடக்க கால பாண்டியருக்கான பட்டங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாண்டிய அதியரசன், பாண்டிய மகாராசன், மன்னர் மன்னன், அவனிபசேகரன், ஏகவீரன், சகல புவன சக்கரவர்த்தி. இது எல்லாமே வந்து தொடக்க கால பாண்டியருக்கான பட்டங்கள் ஆகும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, பிற்கால பாண்டியருக்கு சமஸ்கிருதத்தில் அமைந்த பட்டங்கள் கோதண்டராமன், கோலாகலன், புவனேக வீரன், கலியுக ராமன். இது எல்லாமே வந்து பிற்கால பாண்டியருக்கான சமஸ்கிருதத்தில் அமைந்த பட்டங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, தூய தமிழில் அமைந்த பட்டங்கள் செம்பியன், வானவன், தென்னவன். ஓகே வியூவர்ஸ், என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.